Hello connecting channel people, நம்மளோட விஜய் டிவியில் one of the familiar actress அப்படின்னு சொன்னால் நம்மளோட ரித்திகாவை சொல்லலாம். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாக்கியலட்சுமி சீரியலில் நடிச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வந்து குக் வித் கோமாலில் மிகப்பெரிய ஒரு லெவலில் ஒரு ஷோவாக அது வந்து இருந்துட்டு இருக்கும்போது அந்த ஷோவில் வந்து வைல்ட் கார்டு என்ட்ரியாக வந்து என்ட்ரி கொடுத்து ரொம்பவே எல்லாரையுமே கவர்ந்து இருந்தவங்க தான் ரித்திகா. அவங்களோட பாலா அவங்களோட காம்போ வந்து மிகப்பெரிய லெவலில் வேறு லெவலில் ஹிட் ஆச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்பவே வந்து ஒரு சூப்பரான ஒரு காம்போவாக ரெண்டு பேருமே அமைஞ்சிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய வாட்டி பாலா கூட பேராய் பேராய் அந்த சீசனே வந்து ரொம்பவே எப்பா பாலா வந்தாலே ரித்திகா தான் பேர் அப்படின்ற மாதிரி எல்லாருக்குமே ரொம்பவே வந்து ஃபேமஸான ஒரு சீசனில் சீசன் டூவில் அவங்க வந்து இருந்துட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ரித்திகா அடுத்தடுத்து நிறைய பட வாய்ப்புகள், அது மட்டும் இல்லாமல் நிறைய சீரியலில் நடிச்சிட்டு இருந்தாங்க. நிறைய பேருக்கு ரித்திகாவை பிடிக்க ஆரம்பிச்சுது. இப்போ பார்க்க ரொம்ப ஹோம்லியாக நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி இருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு ஃபேமஸ் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பாக்கியலட்சுமி நல்ல ஒரு ஃபேமிலியாக கிடச்சிது. ரீசெண்டாக அவங்க வீட்டிலேருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ஹாப்பியஸ்ட் நியூஸ் ஒன்று இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. என்ன ஏதுன்றதை உங்களுக்கு ரொம்பவே டெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்குற ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரித்திகா இது எல்லாத்தையுமே குவிட் பண்ணிட்டு கொஞ்ச நாளைக்கு வந்து எது பக்கமே வராமல் இருந்தாங்க. பாக்கியலட்சுமி சீரியலுமே குவிட் பண்ணிட்டாங்க. என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, எனக்கு ஒரு சில ப்ரொஃபஷன்ஸ் இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் ரித்திகா கொஞ்சம் குண்டாயிட்டே போகிறத பார்த்து நிறைய பேர் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, உங்களுக்கு ஏதோ ஒரு உண்மையை சொல்லுங்கள், நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக தானே இருக்கீங்க ப்ரெக்னெண்ட்டாக தானே இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. திடீர்னு ரித்திகா இவர் இன்ஸ்டாகிராம் போஸ்ட்டில் ஒரு பாசிட்டிவான நியூஸை வேறு லெவலில் சொல்லியிருக்காங்க. அவங்களோட அந்த ப்ரெக்னன்சி கிட்டு, அது மட்டும் இல்லாமல் ஒரு ஸ்லேட்டில் அவங்க ஹார்ட் போட்டு கம்மிங் சூன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இதை பார்த்து எல்லாருமே செம்ம ஹாப்பி ஆகிட்டாங்க. எப்பா செம்மப்பா நீங்கள், வேறு லெவல்ப்பா நீங்கள், நீங்கள் எப்படியும் வந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டீங்களா, சூப்பர் தான் அப்படின்னு சொல்லி இந்த ஹாப்பியஸ்ட் நியூஸை நாங்கள் வந்து ஃபேன்ஸ் பயங்கரமாக கொண்டாட போகிறோம் அப்படின்னு சொல்லி ரித்திகாவோட ஃபேன்ஸ்லாம் பயங்கரமாக இது பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த போஸ்டோட கமெண்ட் செக்ஷன்ஸ் கீழே நிறைய விஜய் டிவி celebrities, அது மட்டும் இல்லாமல் மோஸ்ட் பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ்லாம் கூட கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க கங்க்ராட்ஸ் அப்படின்னு சொல்லி. ஏன்னா ரித்திகாவை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்பவே காமனாக சகஜமாக பழகக்கூடிய ஒரு நபராக இருந்துட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் டிவிலே அந்த சொந்த டிவிலே வந்து அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரொடக்ஷன் மேனேஜராக வந்து அவங்க வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அதுவும் லவ் பண்ணி அப்படின்றதும் நமக்கு நல்லாவே தெரியும். ரீசெண்டாக அவங்க மேரேஜ் பண்ணியிருந்தாங்க. அது எல்லாருக்குமே போயிருந்தாங்க. பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ்லாம் கூட அட்டன் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே வந்து அவங்க என்ன பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னா, இந்த மாதிரியான விஷயங்கள், அது மாதிரி வந்து அவங்க அப்பி கூட எங்கேயா வெளியே போய் ஃபோட்டோ போடுறது, அவங்க வந்து ஹஸ்பண்ட் கூட எங்கேயா வெளியே போனால் வந்து சாப்பிட்டு எல்லாம் ஃபோட்டோ போடுறது. ரீசெண்டாக கூட அவங்க வந்து கப்புள்ஸ்க்கு வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, லவ்வர்ஸ் டே அதுமா அப்படின்னா நம்ம வந்து தாஜ்மஹாலுக்கு போயிட்டு அவங்க வந்து சூப்பராக வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்து ஷூட்லாம் வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அது கீழே நிறைய பேர் அப்போவே வந்து குழந்தை எப்போ பெற்றுப்பீங்க குழந்தை எப்போ பெற்றுப்பீங்க கேட்டே இருந்தாங்க. பேபி கம்மிங் சூனா சூனா சொல்லுங்கள் சொல்லுங்கள் அப்படின்னும் போது இப்போ தான் அவங்க அந்த அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட், ஆமாம் உண்மையாகவே பேபி கம்மிங் சூன் கூடிய சீக்கிரம் அப்படின்ற மாதிரியும் போஸ்ட் போட்டிருக்காங்க. ஸோ அது சூப்பராக வந்து இப்போ அவங்க வந்து அது எல்லாமே வந்து அவங்க இன்ஸ்டாகிராம்லாம் பப்ளிஷ் பண்ணி அவங்க யூடியூப்ஸ்லாம் கூட போட்டிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஃபேன்ஸ் எல்லாருமே சந்தோஷம் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய celebrities அது கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் வாழ்த்துக்கெல்லாம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கீங்க மறக்காம கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறேன். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.